அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். பண்டைய காலங்களில் எழுத்தாணியை வைத்து ஓலைச்சுவடிகளில்தான் எல்லா நூல்களும் எழுதப்பட்டன. அப்படிப்பட்ட ஓலைச்சுவடிகள் இப்போது நம்மிடையே இருக்கிறது என்றால் 100இல் 20 பங்கு கூட ஓலைச்சுவடிகள் நம்மிடம் வந்து சேரவில்லை என்றே ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அந்த வகையில் நாம் இழந்த நூல்களும் இழந்த செய்திகளும் எண்ணற்றவை என்றால் அது மிகுதியல்ல. இன்றைய எழுத்தாளராக இருப்பவர்கள் யாருக்காவது நன்றி சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய பனைமரங்களுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். இதன் ஓலைகள் தான் காவியங்களையும் காப்பியங்களையும் அரிய தகவல்களையும் பல தலைமுறைகளை கடந்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றன. பனைமரம் தமிழ் நிலத்தின் அடையாளம் என்றாலும் இதன் பூர்வீகம் ஆப்பிரிக்கா தான். பனைமரத்தின் ஓலைகள் மூலம்தான் ஓலைச்சுவடிகள் உருவானது. ஓலைச்சுவடி என்பது எழுத்தாணி கொண்டு ஓலையில் எழுதப்படும் ஒரு வகையான நூல் எனலாம். பனை ஓலைகள் தான் எழுதச் சிறந்தவை என்றாலும் எல்லா பனை ஓலைகளும் எழுத பயன்படுத்தப்படவில்லை. பனைமரங்களில் நிறைய வகைகள் உண்டு. தாழைப்பனை, கூந்தல் பனை, லாந்தர் பனை போன்ற மரங்களின் ஓலைகளையே ஓலைச்சுவடிகள் செய்ய பயன்படுத்தினார்கள். இதில் கூந்தல் பனை மரத்தின் ஓலைகள் 4 அடி நீளமும் நல்ல அகலமும் கொண்டதாக இருக்கும். பழுப்பு நிறம் கொண்ட ஓலைகளையே ஓலைச்சுவடிகள் தயாரிக்க பயன்படுத்துவார்கள். ஓலைச்சுவடிகளை நறுக்கிக் கொண்டு அவற்றின் நரம்புகளை நீக்குவார்கள். ஒரே அளவில் சீராக ஓலைகளை வெட்டி கொண்டு நிழலில் காய வைப்பார்கள். பிறகு பனை ஓலைகளை தண்ணீர் அல்லது பாலில் வேக வைப்பார்கள். வேறொரு முறையும் உண்டு. ஓலை மீது நல்லெண்ணெயை பூசி ஊற வைப்பார்கள். இதற்கு ஓலை வாருதல் என்று பெயர். பதப்படுத்திய ஓலைச்சுவடிகளை ஒரே அளவில் வெட்டிய பிறகு அவற்றை ஒன்று சேர்த்து இடது பக்கம் கயிறு கட்டுவதற்காக ஓட்டை போடுவார்கள். அதில் மஞ்சள் தடவிய கயிறை கோர்த்து ஏடுகள் விழாமல் பாதுகாப்பார்கள். கயிற்றின் மேல்முனையில் துளையிட்ட செப்பு காசு அல்லது சோழி வைத்திருப்பார்கள். ஓலைச்சுவடியின் நீளம் அதிகமாக இருந்தால் வலது பக்கமும் ஒரு துளையிட்டு அந்த துளையில் இரும்பினால் ஆன கம்பிகளால் கோர்த்து கட்டுவார்கள். இதற்கு நாராசம் என்று பெயர். ஓலைச்சுவடிகளின் இரு பக்கமும் தேக்கு மரத்தால் ஆன பலகையை சேர்த்து கட்டுவார்கள். ஓலைச்சுவடிகளில் எழுத்தாணி கொண்டே எழுதுவார்கள். பொதுவாக இது இரும்பினால் செய்யப்பட்டதாக இருக்கும். அரசர்களும் வசதி படைத்தவர்களும் தங்கம், வெள்ளி, தந்தம் போன்றவற்றில் செய்த எழுத்தாணிகளை வைத்திருந்தார்கள். எழுத்தாணி மூலம் எழுதப்பட்ட ஓலைகளில் மஞ்சள், விளக்கு கரி, கோவை இலைச்சாறு, ஊமத்தை இலைச்சாறு போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை பூசுவார்கள். இதனால் சுவடியில் உள்ள எழுத்துக்கள் தெளிவாக தெரியும். ஓலைச்சுவடிகள் மக்கள் கூடும் இடங்களான கோயில்கள், அரண்மனைகள், அருங்காட்சியகங்கள், மடங்கள் ஆகியவற்றில் வைத்து பாதுகாத்தனர். இன்று ஒரு புத்தகம் பல பிரதிகள் அச்சடிப்பது போல அன்று மூல ஓலைச்சுவடிகளில் இருந்து அதை பிரதி எடுத்து எழுதுவதற்கென்றே தனியாக எழுத்தாளர்கள் இருந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த தெருவுக்கு எழுத்துக்கார தெரு என்றும் பெயர் வைத்தார்கள்.
இப்படி நகல் எடுப்பவர்கள் சுவடியின் கடைசி வரியின் கீழ் கையெழுத்திட்டு தமது பெயரையும் ஊரையும் தெரிவிப்பார்கள். இவர்கள்தான் ஒரு ஓலைச்சுவடி பல ஓலைச்சுவடிகளாக உருவானது. ஓலைச்சுவடிகளை பாதுகாப்பது மூலம் நமது பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாதுகாக்க முடியும் என்று நமது முன்னோர்கள் நினைத்தார்கள். அதன்படியே பல ஓலைச்சுவடிகள் நமக்கு பலவிதமான தகவல்களை இன்றும் தந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதுதாங்க ஒரு ஓலைச்சுவடி அப்படிங்கிறதுக்கு வரலாறு. நாமெல்லாம் இப்ப ஒரு நோட்புக்கை வச்சு எழுத அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனா அந்த காலத்துல இவ்வளோ எழுதி அதை பாதுகாத்து நமது தலைமுறைக்கும் தந்திருக்காங்களே, அவங்கள என்ன என்று சொல்ல? இதை பற்றிய உங்களது கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. தமிழ் பொக்கிஷத்தின் பிற பதிவுகளுக்கும் ஆதரவை தாருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை குறித்து உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.